ஓகே, முதல் ரைடுக்காக நம்ம ரெடி. தபாங் டெல்லி ஒரு பக்கம், மறுபக்கம் பெங்கால் வாரியர்ஸ். போட்டி ஆரம்பிக்கும் போதே கௌதமன் அவரோட ப்ரெடிக்ஷனை கொடுத்தாரு.
Raid.
அவர் வந்து பெங்கால் அப்படின்னாரு, நான் டெல்லி பக்கம் சாய்கிறேன். ஆ
நான் வந்து ஸ்ரீகாந்த் ஜாதவ் இருந்தாருன்னா பெங்கால்னு சொன்னேன், இல்லைன்னா தபங் டெல்லி.
ஏங்க அப்பவே டீம் வந்துருச்சு. ஸ்ரீகாந்த் ஜாதவ் அப்பவே இல்லை, எனக்கு தெரியுமே.
எனக்கு தெரியல.
ஏங்க இது நல்லா இருக்கே மணிந்தர், இதனாலதான் இவர் மைட்டி மணிந்தர். அப்படியே ஒரு பிளேயரை கொத்தா தூக்கிட்டு போயிட்டாரு. ஏங்க குழந்தை இடுப்புல சுமந்துட்டு போற மாதிரி இல்ல போறாரு.
Please.
நான் கேட்டு பாக்குறாங்க, என்ன என்ன கேட்டு பாக்குறீங்க நீங்க?
கடன் கேட்டிருப்பாரு, தர முடியாதுன்னு இருப்பாங்க.
Raid safe.
இருக்குங்க, விஷால் பரத்வாஜும் தொட்டிருக்காருன்னு தான் கேட்டு பாக்க.
Two points, Bengal Warriors.
அதான் நான் பார்த்தேன். இல்லைன்னா எப்படி? அதனால அவங்க வந்து ஜெயிக்க கூடாது.
ஹரியானா கிட்ட தோக்கணும்.
ஆமா,
ஒச்சோ மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு.
Raider out.
வேற லெவல்ல ஆரம்பிச்சிருக்காங்க பெங்கால் Warriors.
One point, Bengal Warriors.
மஞ்சி துள்ள வந்தாரு, பொட்டலம் போட்டாங்க.
Raid.
Chance எடுத்தாங்க. கண்டிப்பா வந்து இன்னைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நம்ம இன்னைக்கு ஜெயிக்கலன்னா என்னைக்குமே ஜெயிக்கிறதுக்கு இதுக்கு அப்புறம் வாய்ப்பு இல்லை இந்த சீசன்லன்னு சொல்லிட்டு பெங்கால் வாரியர்ஸ் ஆடி காட்டுறாங்க. வைபவ் கர்ஜேக்கு அந்த பாயிண்ட் வந்திருக்கு. வெளில போறதுக்கு சான்ஸ் இல்லை. உள்ள வந்த நிதின் குமார் அங்க மஞ்சித்தை பேக் பண்ண மாதிரி இங்க இவரை பேக் பண்ணிருக்காங்க.
Raider out.
Bollywood நடிகர் ஷாஹித் Kapoor அவர் நடிச்ச படம்லாம் பார்த்திருக்கீங்களா?
One point, Dabang Delhi.
பாத்துருக்கேங்க,
ரெண்டு படம் பேர் சொல்லுங்க.
ஜப்பி மெட் பாத்திருக்கேன், உடுத்தா பஞ்சாப் பா பாதி பார்த்தேன், முதி பார்க்கல.
ஆ பாலிவுட் கரைச்சி குடிச்சிருக்காருங்க.
Raid.
பாராட்டுக்கள் பாலிவுட் நட்சத்திரத்துக்கிட்ட இருந்து.
சுலபமா கிடைக்குமா இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து மடக்குனா ரெண்டு பாயிண்ட் வந்து சேருமா பெங்காலுக்கு?
அதாவது ரெய்டுல போனஸ் கொடுப்பாங்க, ஆனால் டச் பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ டேக்கிள்ல பெரிய ரிஸ்க் எடுத்தாகணும். நேரம் குறையுது, கடைசி சில வினாடிகள். தொட்டிருக்காரு தொட்டிருக்காரு ஆஷு மாலிக், டெல்லியோட king.
One point, Dabang Delhi. Jersey number five out.
அதாவதுங்க, இதுதான் வந்து அஷு மாலிக்கோட கேரக்டரை வெளியில காட்டுது. இது வந்து ஒரு எம்டி ரைடு தான் பல பேர் போட்டு போயிருப்பாங்க, தொண்ணூறு சதவீதம்.
Wait, wait, wait.
ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, நான் தொட்டே தீருவேன்னு சொல்லி உள்ள போய் டச் எடுத்துட்டு போறார்.
Raid.
புண்ணான நெஞ்சில் பொன்னான கையால் பூ போல தீண்டவா வச்சோ. ஒருத்தர் வெளியே போயிட்டாரா? இல்ல, தப்பிச்சுக்காரு. அவுட்டு, ஆல் அவுட்டு. முதல் ஆல் அவுட் நோக்கி போயிருக்காங்க. பாயிண்ட்ஸ் வேணா இப்போதைக்கு ஈக்குவலா தெரியல உங்க ஸ்கிரீன்ல.
Raider out. Bonus point, Bengal Warriors.
ஆனா ஒரு பெரிய லீட் தபாங் டெல்லி பக்கம் சாய்கிறது.
Bengal Warriors all out, one post three points.
என்ன பண்ணாங்க அப்படின்னா, மோஹித் உள்ள வந்தாரு, சரியான ஒரு நேரத்துல கலக்கிக்கிட்டாங்க.
Dabang Delhi.
அல்ட்ராடெக் ஆல் அவுட் இங்க நிகழ்ந்திருக்கு.
இப்ப டூ ஆர் டை கிடையாது. போன தடவை விட்டதை இப்ப பிடிக்கலாம். மலிக்
இந்த நாலு பேரா இருக்கும்போது புத்து நீங்க சொன்னது கரெக்ட் தான். ஒன்றரை மைலுக்கு மேல ஓடணும் அந்த ஏரியாலேயே. நீங்க என்ன பண்ண முடியும்? இவங்களுக்கும் ஒரு மாதிரி புரிஞ்சிருச்சு, பக்கத்துல போனாதான் கிடைக்குது அப்படின்ட்டு. ஆனா இங்க சுபம் ஷிண்டேவால பின்னாடி வேகமா போக முடியவில்லை.
Raid safe. One point, Dabang Delhi.
அழகான ஒரு டச்சை நிகழ்த்திட்டு போயிட்டார் Ashu Malik.
Jersey number forty, sixty-nine out.
Jersey number பத்தொன்பது மீண்டும் நிதின் குமார். இன்னொரு ஆல் அவுட்டா? முதல் ஹாஃப்ல இன்னொரு ஆல் அவுட்டா? அதே அதே காலி ஆயிருக்காங்க.
Raider out.
பாலா சாஹேப் ஜாதவ் சப்ஸ்டியூட்டா வந்திருக்காரு.
Bonus point, Bengal Warriors. Bengal Warriors all out, one post three points, Dabang Delhi.
வந்து அவர் ஒரு பாயிண்ட் எடுக்க ஒரே ஒரு Bonus point ஆறுதல் பரிசா கிடைச்சிருக்கு.
Bengal Warriors all in.
Bengal Warriors ரெண்டாவது ஆல் அவுட்.
பா, நல்ல ஃபுட் ஒர்க், கான்ஃபிடன்ஸ் அதிகரிச்சிருக்கு டெல்லிக்கு. எஸ்கேப்பா? இல்ல, ரெண்டு பேர் சேர்ந்து டேக்கிள் பண்ணிட்டாங்க. சுபம் Shinde அந்த டேக்கிள் first initiate பண்ணது.
Raider out. One point Bengal Warrior. Please wait, wait.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டிஃபென்ஸுக்கு உயிர் வந்திருக்குப்பா. சுபம் ஷிண்டே செயின்ல இருந்தாரு, விஸ்வாசும் இருந்தாரு, மடக்கி இருக்காங்க உள்ள வந்த மஞ்சீத்தை.
Bengal Warrior sixty nine, verbal warning, no
தபங் டெல்லியை பொறுத்தளவுக்கு லீடு இருக்கு, ஆனாலும் அவங்க வந்து சாதாரணமா இருக்கக்கூடாது. ஹோம் லெக் அப்படிங்கும் போது உங்களுக்கு தொடர்ச்சியா நாலு ஆட்டங்கள் ஆட போறீங்க அடுத்த ஆறு நாட்களுக்குள்ள.
சப்போர்ட் கேட்டீங்களே, சப்போர்ட் வந்துச்சு பாத்தீங்களா? கிக்கில் பாயிண்ட். இதான் கடைசி ரெய்டு இந்த ஹாஃப்ல.
One point Bengal Warrior. Jersey number seven out.
Vishal Bharadwaj எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றாரு அந்த கார்னர்ல இருந்து. அதனால அவர் தான் வந்து காவல் தெய்வம் எதிர் டீம்களுக்கு நடந்திருக்கு இந்த இடத்துல.
Change the court.
இருபத்தி ஒன்னு பதினஞ்சு அப்படின்னு சொல்லி இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை முடிக்கிறாங்க தபங் டெல்லியும் பெங்கால் வாரியர்ஸும். இன்னொரு இருபது நிமிஷத்துல தெரிய வரும் யார் இந்த போட்டியை ஜெயிக்க போறாங்க. நூறாவது ஆட்டம் யாருக்கு இருக்க போகுது? மொய் வைக்கிற மாதிரி இந்த பாயிண்ட்ஸ் அஞ்சு பாயிண்ட் டேபிள்ல யாருக்கு ஏற போகுது?
என்ன செய்ய போறாரு அஷு மலிக்? இந்த சீசன்ல ஒரு ஸ்டாண்ட் அவுட் பர்ஃபார்மரா இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்பிபி கண்டென்ட் இருப்போம்.
நிச்சயமா அவங்க டீமுக்கு அவர் தானே தளபதி. வெற்றி கழகமா மாத்தணும்னு முடிவுல தான் இருக்காரு அவர் தன்னோட டீமை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேயரு.
இவரை நம்ம பிட் பண்ணோம். ஆக்ஷன்ல வந்து Tamil Thalaivas went hard for him. கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறு லட்சம் வரைக்கும் போனாங்க. அதுக்கப்புறம் ரீடைன் பண்ணாங்க தபங் டெல்லி கேசி.
ஏன்னா அதுல ஆர்டிஎம்னு இருந்துச்சு, ரைட் டு மேட்ச். அதை வச்சு நீங்க உங்க டீம்லயே வச்சுக்கலாம். மணிந்தர் சிங், மைட்டி மனிந்தர்.
முத்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு அணிகளுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. மணிந்தர் வந்து பெங்காலுக்கு முக்கியமான ரைடரா இருக்காரு. அவருடைய பெஸ்ட் ஃபேஸ் இது. இந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது வரைக்கும் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா செவன்டி ஒன் பர்சன்டேஜ். கலக்கணுங்க. ஏன்னா ஐயோ
நல்ல வாய் சொன்ன உடனே மாட்டிருக்காரு. டபுள் தை ஹோல்டு. பிரஷர் தெரியுது, கிளியரா தெரியுது அவர் மேல.
Right shape, one point Bengal Warrior.
என்னது, எதையோ மிஸ் பண்ணிருக்கோம்.
Jersey number five out.
Dabang Delhi challenge, one point each. One defender out of bound, number five not involved in struggle. Our decision, number five out of bounds, involved in struggle, raider safe. Please review.
பின்னிட்டாருங்க.
சொல்லுங்க, என்ன சொன்னாரு?
அதாவது என்ன சொல்லியிருக்காங்க நடுவர் வந்து, அந்த டிஃபெண்டர் அவுட் ஆஃப் பவுன்ஸ் போயிட்டு டேக்கில் ஈடுபட்டதுனால ரைடர் சேஃபு, அந்த டிஃபெண்டர் அவுட்னு சொல்லியிருக்காங்க. டெல்லி என்ன சொல்றாங்கன்னா, அவர் அவுட் ஆஃப் பவுன்ஸ் போனது உண்மைதான், ஆனா அவர் ஸ்ட்ரகிள்ல ஈடுபடலை, அதனால தலா ஒரு பாயிண்ட் கொடுங்க, ரைடரும் அவுட்டு எங்காலும் செல்ஃப் அவுட்டுன்றார்.
கரெக்ட், நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும்.
Review unsuccessful, raider safe, one point. Bengal Warriors number five fully out of bounds.
அந்த அந்த ஸ்ட்ரகிள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே போனார் அவரு.
Captain, no more reviews.
அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தானே போனார் அவரு. மக்களே, அந்த தீர்ப்பை விலக்கி சொல்லணும்னா, அந்த ரைடர் ஃபர்ஸ்ட் டிஃபெண்டர் வெளியில போயிட்டார். ஜாதவ் வந்து அந்த ஸ்ட்ரகிளுக்கு முன்னாடி வெளியில போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரகிள் ஈடுபட்டாரு. முடிவு எடுத்திருக்காங்க. இங்க சாச்சிருக்காங்க அஷு மாலிக்க.
Raider out. Bonus point Dabang Delhi.
பா, Solo tackle இதுதான் கர்ஜே தானே.
One point Bengal Warriors.
கர்ஜனை பண்ணியிருக்கிறாரா பாப்போம். அஷு மாலிக்க இந்த மேட்ச்ல இரண்டாவது முறை வைபவ் கர்ஜே அவரே தான் முத்து.
Raid.
மனு ரிஜெக்டடா பாத்து நீங்க இந்தியன் படத்துல
இப்பெல்லாம் யாருங்க மனுவெல்லாம் பரிசீலனை பண்றாங்க? பண்ணல, இந்த மனுவையும் பரிசீலனை பண்ணல, கிழிச்சு போட்டாங்க.
Raider out. Bonus point.
Out dated இந்த மனுவும் காலி வெல்ல all out.
Dabang Delhi. Dabang Delhi all out. One plus two three points. Bengal Warrior.
UltraTech all out நடந்திருக்குங்க. Bengal Warriors tiger மாதிரி they've roared back into the match.
Dabang Delhi all in.
Play off போகணும்னா இந்த போட்டி ஜெயிச்சாகணும் முத்து. அந்த வெறியோட ஆடுவாங்கன்னு நினைச்சேன். ஆக்சுவலா டெல்லி கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடண்டா இருந்துட்டாங்களோ.
அதாவது நீங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஓட்டைகள்லாம் வெளியே தெரியாது.
One point. Bengal Warrior. Jersey number five out.
இந்த மேட்ச் ஒரு சர்க்கிள்னா இதுக்கப்புறம் மொமெண்டம் அஃபெக்ட் ஆகலாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஆஷு மாலிக்க முடிச்சா போதும்னு.
நித்தினுங்க one of the players of the tournament நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் சீசன் ரூக்கி சீசன்லயே பிரில்லியண்டா விளையாடிட்டு இருக்காரு. ஆல்ரெடி நூறு ரைட் பாயிண்ட்ஸை தாண்டிட்டாரு. சி கேட்டகரியில அதிக விலைக்கு போன பிளேயருங்க அவரு பிகேஎல் வரலாற்றுல.
போனஸ் இருக்கு, எங்க இருந்து கொடுப்பாங்க? மாட்டிக்கிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரெண்டு All out பண்ண Dabang Delhi இப்ப ரெண்டாவது தடவை All out ஆக போறாங்க.
Raider out. One point. Bengal Warrior.
இன்ஃபேக்ட் தமிழ் தலைவாச பின் தள்ளிட்டு பெங்கால் வாரியர்ஸ் முன்னேறுவாங்க.
Keshu Pillai.
வெற்றி கிடைச்சதுன்னா பெங்கால தமிழுக்கு நல்லது கிடையாது.
கிடைக்காது கிடைக்காது, ஆல் அவுட் நடந்திருக்கு.
All out. One plus two three points.
சரி ஓகே, கொசு கடிக்காது, வெற்றியும் கிடைக்காது.
Bengal Warrior. All in Dabang Delhi.
உள்ள வந்தா தபாங் டெல்லி. ஆஷு தட்டுலாம் போட்டு வந்திருக்காரு, இனிமே பாருங்க.
முத்திரி பெங்கால பாத்தீங்கன்னா இருபது ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
ஆஷு மலிக்
மணிந்தர் எட்டு, நித்தின் ஒன்பது. இப்ப அஷுமாலிக்க புடிச்சிட்டாங்க. அப்ப என்ன நடக்க போகுது? அட்வான்டேஜ் பெங்கால்.
அச்சச்சோ சுபம், இவ்வளவு நேரமா உங்க டீமுக்கே சுபம் போட்டுக்கிட்டு இருந்தீங்களே, கடைசி நிமிடங்கள் இந்த மாதிரி பண்ணலாமா?
Raider out. One point. Bengal Warrior.
அருமையான ஆங்கிள் ஹோல்டுங்க. இந்த சீசன்ல நிறைய ஆங்கிள் ஹோல்ட் பாயிண்ட்ஸ் எடுத்தவர் சுபம் ஷிந்தே. பெங்காலுக்கு ரைட் கார்னர் விளையாடிட்டு இருக்காரு. அருமையான டேக்கிள். ஆதித்ய சிந்தியா விளையாண்டாரு, அதுக்கப்புறம் ஹர்ஷ் லாட் விளையாண்டாரு. இப்ப மூணாவது ஒரு கார்னர்.
அடுத்த ஆல் அவுட், ஒரே ஹாஃப்ல மூணாவது ஆல் அவுட். ரகு ஏதாவது நம்பர்ஸ் இருந்தா சொல்லுங்க, ஒரு ஹாஃப்ல யார் அதிக தடவை ஆல் அவுட் ஆயிருக்காங்க?
All out. Two plus two, four point.
கொசுவே வராதுங்க அந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும்.
Bengal Warrior. All in Dabang Delhi.
திரும்ப திரும்ப ஆல் Out ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே ஆஃப்ல நீங்க சொன்ன மாதிரி மூணு ஆல் அவுட் இந்த சீசன் நான் பார்க்கல Muthu.
Wait, wait.
UltraTech all out இன்னொரு முறை. இந்த மேட்ச்ல மொத்தம் அஞ்சாவது ஆல் அவுட்.
Raid.
இந்த ஹாஃப்ல மூணாவது முறை ஆல் அவுட் ஆயிருக்காங்க தபாங் டெல்லி.
தெலுங்கு ஆயிருப்பாங்க, அவங்கள தோத்து மத்த எந்த டீமும் ஆறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு லேட் கம்பேக் இல்ல, வாய்ப்பு இல்லை.
Raider safe.
ஏன்னா பாயிண்ட் டிஃபரன்ஸ் பாருங்களேன், பதினேழு புள்ளிகள் வித்தியாசம்.
One point. Dabang Delhi.
இதுல இருந்து வர்றது மிக மிக கடினம்.
Jersey number five out.
ஏன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தேர்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் இருந்துச்சு. அதாவது ஹாஃப் டைமுக்கு அப்புறம்
Raid.
மக்களே, அடுத்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு நல்ல மொமெண்டம் இருக்கு. ஆனால் குஜராத் ஜெயண்ட்ஸ் கொஞ்சம் தோல்வியின் விளிம்புல இருக்காங்க. திரும்ப வர முடியுமா? பெங்கால் வாரியர்ஸ் மூன்று போட்டிகளை தொடர்ந்து தோத்துட்டு இப்ப நாலாவது போட்டியில ஜெயிக்க போறாங்க Muthu.
Bonus plus one point. Bengal Warrior. Jersey number seven out.
மனிந்தருக்கும் super ten கிடைச்சிருக்கு. செமையா விளையாடுங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் சொரம் இல்லாம இருந்துச்சு, ஆனா பரத்வாஜுக்கு நன்றி.
Raid.
எங்க அவருக்கு பதிலாக இசையமைப்பாளர் பரத்வாஜே ஆட வச்சிருக்காங்க.
அதாவது கடைசி நேரத்துல ரிஸ்க் எடுக்க வேணாம்னு ஆஷு மலிக் ரைடுக்கு போறது இல்ல, மஞ்சித்தி அனுப்புறாங்க. ஆகா, அவருக்கும் பாயிண்ட் கொடுப்போம்னு கொடுத்துருக்காங்க. போனஸ் பாயிண்ட் கேட்கறாங்க டிஃபரன்ஸை குறைக்க.
Raid safe. One point.
எங்க பெங்கால் வந்து நார்த் இந்தியன் டீம்ஸ்னா தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க.
Dabang Delhi. Jersey number five out.
தொடர்ந்து மூணு போட்டிகள் தோத்தாங்கல்ல, பட்னாவோட, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட, ஹரியானாவோட. நாலாவது டெல்லி ஒரு North Indian team, அவங்க கிட்ட ஜெயிக்கிறாங்க எதிர்பார்க்காத விதமா.
Raid.
முதல் சீசன்ல பின்னி பெடல் எடுத்திருக்காருங்க. ரொம்ப கன்சிஸ்டண்டா ஆடுறாரு. இந்த ஸ்டேஜ் ஃப்ரைட் இல்ல, அற்புதமான பிசிக் இருக்கு.
அவரே நேரத்தை கடத்திட்டு போயிடுவாரு. எதுக்காக ரிஸ்க் எடுத்து அவருக்கு பாயிண்ட் கொடுக்குறீங்க? மறுபடியும் ஆஷு மலிக் வர போறாரு.
நம்ம தமிழ் தலைவாஸ் கான்டெக்ட்ல சொன்னோம்னா போன சீசன்ல நரேந்திர கண்டோல் ஆனார்ல, அந்த மாதிரி இந்த சீசன்ல நிதின் விளையாடிட்டு இருக்காரு,
Substitution Bengal Warriors.
Nitin Kumar Dhankar. இருந்தாலும் இப்ப அஷுமாலிக்கு வந்து அக்ஷய் குமார அவுட் ஆக்கிட்டு போயிருக்காரு.
Raid safe. One point.
திரும்பவும் Nitin தான்.
Dabang Delhi. Jersey number forty out.
நடந்தாலும் யூஸ்வலா போனஸ் எடுப்பாங்க. போன தடவை இப்படிதான் இருந்துச்சு, தப்பிச்சாரு. இந்த தடவை மாட்டிருக்காரு Nitin. All out, all out பண்ணிருக்காங்க.
Raider out. Bengal Warriors. Raider out.
இங்க சோஃபா போய் மாதிரி இருக்காரு அவரு, அவரு இல்லையா?
One plus two, three points.
எனக்கு எல்லாம் reels பார்த்து பார்த்து யாரை பார்த்தாலுமே
Dabang Delhi. All in Bengal Warriors. Raid.
இப்போதைக்கு இந்த போட்டி கடைசி சில வினாடிகள். ஆஷு மாலிக் வந்தாரு போனாரு, டூஆர் டிக்கு விளையாடுறாங்க.
பெங்கால் வந்து ஒரு பாயிண்ட் கொடுக்க கூடாதுன்னு ஆடணுங்க. நம்மளுக்கு வெற்றி வந்துச்சுன்னு நினைக்க கூடாது. அப்பதான் வந்து ஆட்டம் சுவாரஸ்யமா இருக்கும். நீ ஏழு பாயிண்ட் வித்தியாசத்துல இல்ல, எட்டு பாயிண்ட் வித்தியாசத்துல உங்களுக்கு தோக்கடிக்கிறோம் அப்படின்னு ஆடணும்.
அது அந்த மாதிரி ஏழுக்கு மேல தோக்கடிச்சா ஒரு போனஸ் பாயிண்ட் கிடைக்கலாம்ல.
கொடுக்கலாம், கொடுக்கலாம். Yes, that will encourage positive play இல்ல. ஆனா டைக்கு மூணு பாயிண்ட் கொடுக்க கூடாது முத்து. தொடர்ந்து டை வரதுக்கு ஒரு காரணம், ரெண்டு பாயிண்ட் ஆகணும். அப்பதான் வந்து ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும். அட்டாக் பண்ணி நம்ம வின்னுக்கு போறதுக்கான முயற்சி செய்வாங்க டீம்ஸ். இப்போ டை போதும். ஏன்னா தோல்வினா ஒரு ஒரு பாயிண்ட் தான் கிடைக்கும். ஏழு புள்ளிகளுக்கு கீழே நீங்க தோத்தீங்கன்னா. டைக்கு மூணு மடங்கு அதிக பாயிண்ட் கிடைக்குதுல்ல.
சும்மா வந்துட்டு போறாருன்னா அப்புறம் எதுக்கு? ஓகே, போட்டி முடிந்தாகி விட்டது. ஆஷு மாலிக் வந்து விடுங்கள். செம போட்டி, Unpredictable match.
Match over.
எதிர்பார்க்காததை எதிர்பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவுல லீட்ல இருந்த டெல்லி ஒரு மிரக்கிலே நடந்திருக்கு. Bengal well played.
இருபத்தொன்னுக்கு பதினஞ்சுன்னு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லீட் பண்ணாங்க டெல்லி. ஆனா ஒரு ஸ்டார்மிங் கம் பேக் இந்த second half from Bengal Warriors.